அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வீட்டில் நம்ம செல்வம் செல்வம் சம்பந்தமான பொருட்கள், மிகவும் விலை உயர்ந்த பொருட்களை பீரோவில் வைப்போம். அந்த பீரோவை வீட்டில் வாஸ்து சாஸ்திரப்படி எந்த திசையில் வைப்பதன் மூலம் செல்வம் மென்மேலும் அதிகரிக்கும், விலை உயர்ந்த பொருட்கள் மீண்டும் மீண்டும் சேரும், மேலும் எந்தவித திருட்டும் எந்தவித டேமேஜும் ஆகாமல் காலத்துக்கு நிலைச்சிருக்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீட்டில் பீரோவை வாஸ்து சாஸ்திரப்படி இந்த திசையில் வைப்பதன் மூலம் வீண் விரயங்கள் தடுக்கப்படும், செல்வமும் செல்வம் சம்பந்தமான பொருட்களும் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்ம கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிப்போம். அந்த பணத்தை நம்ம இஷ்டப்படி சந்தோஷத்துக்கும் நம்மளுடைய சுப விசேஷத்துக்கும் நம்ம செலவு பண்ணாதான் நாம் கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கு ஒரு நல்ல மதிப்பு ஏற்படும். அந்த பணத்தை வீட்டில் சரியான ஒரு இடத்துல வச்சா மட்டுமே தான் அது நம்மளுக்கு மென்மேலும் உதவியாக இருக்கும். அந்த பணம் மென்மேலும் பணத்தை உருவாக்கவும் மீண்டும் பணத்தை அதிகரிக்கவும் நம்மளுக்கு உறுதுணையாக இருக்கும். அப்போ வீட்டில் சரியான வாஸ்து முறைப்படி நம்ம பீரோ வைக்கணும். அந்த பீரோவில் நல்ல ஆன்மீக பக்தியோட அந்த பணத்தை நம்ம சேமிச்சுட்டு வரணும். பீரோவை எந்த இடத்துல வைக்கக்கூடாது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். பணம் என்பது நமக்கு நீடித்து நிலைச்சிருக்கணும், தண்ணி மாதிரி கரையக்கூடாது. வாஸ்து முறைப்படி தண்ணி இருக்கக்கூடிய திசை அப்படின்னு எதை சொல்லுவாங்க அப்படின்னா வடகிழக்கு திசையை சொல்லுவாங்க. இந்த வடகிழக்கு திசையில் பீரோவோ அல்லது பணம் சம்பந்தமான எந்த ஒரு விஷயங்களும் செல்வம் தொடர்பான எந்த ஒரு விஷயங்களும் இருக்கக்கூடாது. பணம், நகை, வீட்டு பத்திரம் இது போல் எந்த ஒரு விஷயமும் வடகிழக்கு மூலையில் இருக்கக்கூடாது. மேலும் பீரோ மற்றும் லாக்கர் இது போல் விஷயங்களும் வீட்டில் வடகிழக்கு திசையில் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்து நெருப்பில் எந்த ஒரு பொருள் போட்டாலும் அது பொசுங்கி சாம்பலாயிடும். நாம் சம்பாதிக்கிற பணம் மென்மேலும் நம்மளுக்கு உதவியாக இருக்கணும், நெருப்பில் போட்ட மாதிரி சாம்பல் ஆகக்கூடாது. வாஸ்து முறைப்படி அக்னி மூலை அப்படின்னு எதை சொல்லுவாங்க அப்படின்னா தென்கிழக்கு மூலையை சொல்லுவாங்க. இந்த தென்கிழக்கு மூலையிலும் பணம் சம்பந்தமாக செல்வம் சம்பந்தமாக எந்த ஒரு பொருளும் இருக்கக்கூடாது. குறிப்பாக பீரோ, லாக்கர் இருக்கக்கூடாது. இந்த மூலையிலும் பணம், செல்வம், பத்திரம் இது போல் முக்கியமான விஷயங்களை இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ பீரோவை வைக்கக்கூடிய சரியான ஒரு திசை எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா தென்மேற்கு மூலையை சொல்லலாம். இந்த தென்மேற்கு மூலையில் நீங்கள் பீரோ வச்சிங்க அப்படின்னா செல்வம் மென்மேலும் சேரும். மேலும் இந்த தென்மேற்கு மூலையில் நம்ம செல்வத்தையும் பீரோவையும் வைப்பதன் மூலம் நமக்கு வீண் செலவுகள் குறையும், விபரீத செலவுகள் குறையும், மருந்துகள் மற்றும் மருத்துவ செலவுகள் நாம் குறைக்க முடியும். இந்த தென்மேற்கு மூலையை கன்னி மூலை அப்படின்னு சிறப்பாகவும் சொல்லுவாங்க. இந்த கன்னி மூலை என்பது விநாயகர் பெருமானுக்கு உரிய மூலையாகவும் அவருக்கு உகந்த ஒரு பகுதியாகவும் சொல்லப்படுது. நீங்கள் இந்த திசையில் இருக்கக்கூடிய பீரோவில் செல்வம் சம்பந்தமான பொருட்கள், பணம், நகை, பத்திரம் வைப்பதன் மூலம் அது மென்மேலும் பெருகும், உங்களுக்கும் மென்மேலும் உதவியாகவும் மிகப்பெரிய சக்தியும் உங்களுக்கு அளிக்கக்கூடிய வகையிலும் அது அமையும். தென்மேற்கு மூலையில் பீரோ வச்சுட்டீங்க, அதை கிழக்கு திசை அல்லது வடக்கு திசை நோக்கி நீங்கள் திறக்கிற மாதிரி வச்சு நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்து தென்மேற்கு மூலையில் உங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்து வடமேற்கு மூலையிலையும் பீரோ வச்சு பயன்படுத்தலாம். வடமேற்கு மூலையில் பீரோ வைப்பதன் மூலம் காற்று மாதிரி உங்களுக்கு பணம் என்றைக்கும் நிரந்தரமாக இருக்கும். தண்ணி கூட சில நேரங்களில் நம்மக்கிட்ட ஆவியாயிடும், ஆனால் காற்று மட்டும் என்றைக்குமே குறையாது. அதுபோல் காற்று மாதிரி பணம் உங்ககிட்ட என்றைக்குமே நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். வடமேற்கு மூலையில் நீங்கள் பீரோ வச்சிங்க அப்படின்னா கிழக்கு அல்லது தெற்கு திசை நோக்கி நீங்கள் திறப்பது போல் நீங்கள் பீரோ வைக்கலாம். பீரோவை வாஸ்து முறைப்படி எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த பீரோவில் பணத்தை வைப்பதற்கு முன்பாக நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் மங்களகரம் அப்படின்னாலே மஞ்சள் நிறத்தை தான் குறிப்போம். அந்த பீரோவில் மஞ்சள் நிற துணியை வைத்து அதன் மீது செல்வம் தொடர்பான பணம், நகை, பத்திரங்கள் வைத்து பயன்படுத்துவதன் மூலம் அது மென்மேலும் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பணத்தை ஈர்க்கக்கூடிய சில பொருட்களையும் பீரோவில் வச்சிங்க அப்படின்னா மென்மேலும் அந்த பணத்தை ஈர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பச்சை கற்பூரம் இது பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வசீகர பொருள். வசம்பு இதுவும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வசீகரமான பொருள். மேலும் கிராம்பு, ஏலக்காய் இவையும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வசீகரமான பொருள். கல்லுப்பு இது மகாலட்சுமியின் அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மகாலட்சுமி அம்சம் கொண்ட கல்லுப்பையும் நீங்கள் பீரோவில் வைக்கிறீங்க அப்படின்னா இதுவும் பணத்தை மேலே ஈர்த்து உங்கள் செல்வத்தையும் செல்வாக்கையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.